ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்மளோட சைட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடலூர் கொளப்பள்ளில் தான் சைட்டு. ஸோ இங்கே என்ன பண்ணோம்னா, ஆல்ரெடி நம்ம ஏ ரூஃபிங் பெருசாக அடிச்சிருக்கோம். ஸோ ஒரு 50 அடி நீளத்துக்கு 20 அடி அகலத்துக்கு. ஸோ அதுக்குள்ளே நம்ம சின்னதாக ரூம் கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ இது நீளம் பார்த்தீங்கன்னா, ரூமோட நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி நீளமும் 8 அடி அகலத்துக்கும் நம்ம ரூம் எடுக்க போகிறோம். ஸோ இதோட அவுட்ரு சைடு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு 4 அடிக்கு ப்ளைன் ஷீட் வச்சு கவர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு மேலே நம்ம ஒரு 8 அடி ஹைட்டில் தான் டோட்டலாக கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம், திரும்பி ஒரு 4 அடி ப்ளைன் ஷீட் வச்சு அவுட்ரு மட்டும் நம்ம ப்ளைன் ஷீட்டில் கவர் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா 8 mm vborad use பண்ண போகிறோம். ஸோ 8 mm vborad use பண்ணி அதுலேயே நம்ம டோரும் அடித்து கிளியர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். எனக்கு vborad cutting தான் போயிட்டுருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் சைடு ரெண்டரை ஷீட்டும் இன்னொரு சைடு ரெண்டு ஷீட்டும் தான் கரெக்டாக அந்த இதில் தான் இருக்கும். டோட்டலாக 5 ஷீட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆஃபீஸ் ரூமாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ நைட் டைமில் ஸ்டே பண்ணுற மாதிரியும் அதே மாதிரி பகல் டைமில் ஆஃபீஸ் ரூமாக யூஸ் பண்ணுற மாதிரியும் தான் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம அப்ஸ்டார் மேலே ஷீட் போட்டவங்கெல்லாம் இதே மாதிரி vborad 10 mm 12 mmலாம் யூஸ் பண்ணி அதை அதே மாதிரி ரூம் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம், நமக்கு ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு சிமெண்ட் மணலோட காஸ்ட் கம்மியாக.